மகாராஷ்டிராவில் பல வரலாற்று மற்றும் பிரம்மாண்டமான கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களில் ஒன்று அவுரங்காபாத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில். இந்த கோயில் ஒரு பாறையை வெட்டி செதுக்கி கட்டப்பட்டது. இதை கட்ட 18 ஆண்டுகள் ஆனது. இந்த கோயில் கிபி 756 முதல் 773 வரை ராஷ்டிரகூட வம்சத்தின் மன்னர் கிருஷ்ணா ஐ அவர்களால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ராஜா மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும், பின்னர் ராணி சிவபெருமானிடம் அவரது உடல்நிலைக்காக பிரார்த்தனை செய்ததாகவும், ராஜா குணமடைந்தால் ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் கட்டப்படும் என்று வேண்டுதல் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. ராஜா குணமடைந்த பிறகு இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோயில் கட்டப்பட்ட பாறை முதலில் யூ வடிவத்தில் வெட்டப்பட்டது. அந்த நேரத்தில் பாறையிலிருந்து வெளிவந்த 2 லட்சம் டன் கற்கள் அகற்றப்பட்டன. இந்த கைலாசநாதர் கோயில் பண்டைய இந்திய கட்டிடக்கலை மற்றும் கலையின் தலைசிறந்த படைப்பாக விளங்குகிறது. உலகின் மிகவும் மர்மமான கோயிலாகவும் உள்ளது. ஒரே பாறையில் செதுக்கப்பட்டுள்ளது என்பது தான் இந்த கோயிலை மேலும் தனித்துவமாக்குகிறது. இது உலகின் மிகப்பெரிய பாறையில் வெட்டப்பட்ட கோயில்களில் ஒன்றாகும். கோயில் வளாகத்தில் பல ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட மண்டபங்கள், சன்னதிகள் மற்றும் முற்றங்கள் உள்ளன. அவை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. முகலாயர்களின் மிக கொடூரமான ஆட்சியாளரான அவுரங்கசீப் இந்த கோயிலை இடிக்க பலமுறை முயன்றார். ஆனால் அவர் அதில் ஒருபோதும் வெற்றி பெறவில்லை. இருப்பினும் அவர் அனுப்பிய 1000 தொழிலாளர்கள் 3 ஆண்டுகளாக இந்த கோயிலை இடிக்க முயன்றனர். ஆனால் 5% பகுதியை மட்டுமே அழிக்க முடிந்தது என்று கூறப்படுகிறது. கைலாசநாதர் கோயிலின் சிறப்பம்சம் அதன் மைய ஆலயமாகும். இதில் சிவபெருமான் துறவி வடிவத்தில் காட்சியளிக்கிறார். இந்த சிலை 6 மீட்டருக்கும் அதிகமான உயரம் கொண்டது. மேலும் இந்த கோயில் பல்வேறு தெய்வங்கள் மற்றும் புராண உயிரினங்களின் சிறிய சிற்பங்களால் சூழப்பட்டுள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த சிவன் கோயில் மிகவும் மர்மமான கோயிலாகவும் உள்ளது. கைலாசநாதர் கோயிலை கட்டிய கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் தொழிலாளர்களின் யார் என்பது விவாதத்திற்கு உட்பட்ட விஷயமாகவே உள்ளது. அமானுஷ்ய திறன்களைக் கொண்ட ஒரு முனிவர் இந்த கோயிலை கட்டியதாக சிலர் கூறுகின்றனர். கோயிலின் சிக்கலான கட்டுமான தொழில்நுட்பம் போன்ற பிற கட்டுமானங்களிலிருந்து தலைகீழாகத் தோன்றும் ஒரு செயல்முறை ஆகியவை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. அதேபோல் கோயிலின் நுழைவாயில் மேற்கு நோக்கி உள்ளது. பொதுவாக இந்து கோயில்களின் நுழைவுவாயில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தான் கட்டப்படும். இதுவும் கோயிலின் மர்மத்தை அதிகரிக்கிறது. ஆனால் பல நூறு ஆண்டுகளாக கைலாசநாதர் கோயிலின் மர்மங்களுக்கு விடை கிடைக்கவில்லை.